Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெசிபி வீடியோ கிடையாது. வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் வருது. சுவாமிக்கு எப்படி வந்து சிம்பிளாக வீட்லேயே பிகினர்ஸ் வந்து புடவை கட்டி சுவாமியை அலங்காரம் பண்ணலான்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு புடவை எப்படி கட்டுறதுன்றது தான் நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். பிகினர்ஸ் கூட ஈஸியாக அதை வந்து பார்த்து செய்யலாம். வாங்க எப்படி ச கட்டி சுவாமியை அலங்காரம் பண்ணுறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் வந்து புடவை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி எடுக்காதீங்க. கொஞ்சம் செமி சில்க்கு அந்த மாதிரி உள்ள புடவை, மைசூர் சில்க் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஃப்ளீட்ஸ் வந்து நல்லா நிறைய வரும், பார்க்கவும் அழகாக இருக்கும், ஸ்டிஃபாக இருக்காது சாரீ. சரிங்களா? இப்போ வந்து நான் சாரியை வந்து ஒரே மடிப்பில் ஒரே விரிப்பில் தான் வச்சுருக்கேன், ரெண்டாக மடிக்கலை. சில பேர் ரெண்டாக மடிப்பாங்க. நான் வந்து ஒரே விரிப்பு, நம்ம புடவை எப்படி நம்ம கட்டுவோமோ அதே மாதிரி விரிப்பில் இதே மாதிரி மடிச்சுக்கிட்டு வரேன். நான் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம உள்தட்டுலேருந்து நம்ம வந்து மடித்து மடித்து இந்த கொசுவம் மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மடித்து மடித்து நான் வந்து வச்சுக்கிட்டு வரேன். நீங்கள் வந்து அந்த கொசுவத்தை வந்து எவ்வளோ சின்னதாக மடிக்கிறீங்களோ அப்போ நிறைய ஃப்ளீட்ஸ் வரும். கொஞ்சம் பெருசாக மூணு விரல் அளவுக்கு மடிச்சிங்கன்னா கொஞ்சம் அழகாக வரும். நாலு விரல் அளவுக்கு மடிச்சிங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி வரும் ஃப்ளீட்ஸ். அவ்வளோதான் வித்தியாசம். அது உங்கள் கை பக்குவம் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கிட்டு வாங்க. மடிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த மாதிரி கிளிப்பு போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். பின் இருந்தனாலும் பின் போட்டுக்கலாம். ஆனால் பின் வந்து எல்லாத்துக்குமே பெருசாக வந்து மொத்தமாக வரும்பொழுது பின் வந்து நம்மளுக்கு சரி வராது. அதனால கிளிப்பு போட்டு சரி பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இது நான் பண்ணிட்டேன். அடுத்தது நீங்கள் வந்து பண்ணும் பொழுது கொஞ்சம் கேப் விட்டு அடுத்ததுலேருந்து கூட நீங்கள் பண்ணலாம். புடவையில் நம்ம மடித்து வச்சிட்டோம் இல்லையா, அதிலிருந்து அடுத்த இதுலேருந்து கொஞ்சம் இடம் விட்டு அடுத்த இதுலேருந்து பண்ணிவிட்டு திருப்பி இதை எடுத்துகிட்டு போய் அதில் வச்சு நீங்கள் கிளிப் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அப்படியே எடுத்து அந்த மாதிரி அதில் தூக்கி அதில் வச்சு நீங்கள் கிளிப்பு போட்டுக்கோங்க. அது வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக வந்து நம்ம முந்தி வரைக்கும் கொண்டு வரணும். முந்தியிலேருந்து ஒரு ரெண்டு க கை வந்து நம்ம ஒரு அடி சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய ஒரு முழம் அந்த அளவு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெண்டு முழம் அளவுக்கு விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஃப்ளீட்டை நிறுத்திடணும். நம்ம ஃப்ளீட் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது முந்தி கிட்ட வரும்பொழுது ரெண்டு முழம் அளவுக்கு நீங்கள் வந்து கையோட அளவு வச்சுக்கோங்க. மணிக்கட்டு இதிலேருந்து விரல்லேருந்து முழங்கை வரைக்கும் வச்சு நீங்கள் ரெண்டு முழம் அளவுக்கு விட்டுட்டு அதோட அந்த ஃப்ளீட்டை வந்து நம்ம நிறுத்திக்கலாம். சரிங்களா? இது வந்து டபுள் கலர் உள்ள பார்டர் வேறு கலர், இது புடவையோட பாடி வேறு கலர் இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த அளவில் அப்படியே நிறுத்திடுவேன். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு முழம் அளவுக்கு அதை நிறுத்திட்டு புடவையை வந்து அப்படி உள்பக்கமாக இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து அப்படியே அதை வந்து நம்ம மடித்து எடுத்து ரெண்டு ப ரெண்டு மடிப்பாக மடித்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உள்பக்கமாக நம்ம ஃப்ளீட் பண்ணதை உள்பக்கமாக இந்த மாதிரி மடித்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து செக்யூர் பண்ணி கரெக்டாக வச்சுடுங்க கிளிப்பு போட்டு. இப்போ வந்து முந்தி பக்கம் இழுத்துக்கலாம். நம்ம இழுத்துட்டு இதை வந்து மடிச்சிட்டு வரணும். இது வந்து சுவாமியோட மேல் பகுதிக்கு வருது. அதனால் வந்து இதை வந்து நாலு மடிப்பு அஞ்சு மடிப்பு கூட நீங்கள் வைக்கலாம். பழைய இது மாதிரி மெலீஸாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம உடம்புக்கு இப்போ ஃப்ளீட் வச்சோம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு நாலஞ்சு மடிப்பு கூட வச்சா போதும். ஏன்னா நம்ம ரெண்டாக மடிச்சிட்டோம். அப்போ வந்து ஒரு நாலஞ்சு மடிப்பில் அது ரெடி ஆகிடும் உங்களுக்கு. அந்த பார்டர் மட்டும் அழகாக ஃப்ளீட்டில் அழகாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து இதையும் கிளிப்பு போட்டு செக்யூர் பண்ணிவிடுங்க. கரெக்டாக வந்து ஃப்ளீட்ஸை வந்து அழகாக வச்சு நம்ம வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறோம் இல்லையா சாரீக்கு, அதே மாதிரி தான். அது வந்து கொஞ்சம் பிகினர்ஸ்க்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டிங்கன்னா, நானே இது மூணாவது தடவை தான் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ போடுறது ஆர்வத்தில் பண்ணிட்டேன். ஆனால் என்னோடதுமே இப்போ பர்ஃபெக்டாக இருக்காது. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே புடவை வந்து நான் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண மாதிரி இருக்காது. இதில் வந்து ட்ரெயின் ஆனவங்கெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களே வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து சாதாரணமாக ஒரு சுவாமிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறவங்க பிகினர்ஸ் வந்து இதை செய்யலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு நான் வந்து போஸ்டிங் போட்டிருக்கேன். இப்போ வந்து கை பகுதி எடுத்துக்கோங்க. கை இல்லாமல் நீங்கள் பண்ணுறதுனாலும் சுவாமிக்கு பண்ணலாம். நான் கால் வந்து இருக்குது, காலுக்கு வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கல, போஸ்டிங் வீடியோ போடலை. நான் வெறும் கை பகுதியை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் பீட்டை நாலாக மடிச்சுக்கோங்க. ஒரு ஒரு மடிப்பு, ரெண்டாவது மடிப்பு, மூணாக படித்து, ஏன்னா அந்த கைப்பகுதியோட சுத்தளவு பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மடிப்பு மடிச்சுக்கிட்டு கையை வந்து இப்படி சுற்றி குண்டூசி இருந்ததுன்னா வச்சு செக்யூர் பண்ணிவிடுங்க. ரெண்டு கையையும் இந்த மாதிரி செக்யூர் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கை வந்து ரைட் சைடில் இருக்கிற வலது கையை வந்து இந்த மாதிரி செக்யூர் பண்ணிவிட்டு அதிலேருந்து கேப் விட்டு இந்த ஜாக்கெட்டோட இந்த முடிவில் வந்து இடது கைக்கு செக்யூர் பண்ணிவிடுங்க. நடுவில் வந்து இந்த மாதிரி கேப் வரணும். அது வந்து நம்ம கலசத்தை சுற்றி வைக்கும் பொழுது அது வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிடும். இப்போ அதே மாதிரி சுருட்டி குண்டூசி வச்சு செக்யூர் பண்ணிவிடுங்க. நல்லா பெரிய குண்டூசி வாங்கிக்கோங்க. சேஃப்டி பின்னும் நல்ல பெரிய சேஃப்டி பின்னாக வாங்கிக்கோங்க. சின்னது வச்சிங்கன்னா உங்களால் எதையுமே வந்து புடவையோ ஃப்ளீட்டையோ வந்து நம்மளால் செக்யூர் பண்ண முடியாது. அது எல்லாமே நல்லா பெருசாக வாங்கிக்கோங்க. டபுள் டேப் வாங்கிக்கோங்க ஸ்டேஷ்னரியில். இதெல்லாம் நீங்கள் முதலையே வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் பொருள். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி வந்து புடவையை வந்து சுவாமிக்கு வந்து அலங்கரிக்கிறதுன்றதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு இருந்தால், ஸ்டாண்ட் வந்து அமேசான்லேயே கிடைக்கிது, வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. ஸ்டாண்டு வச்சு நீங்கள் செய்யலாம். அப்படி ஸ்டாண்ட் இல்லை, இந்த மாதிரி என்கிட்ட முக்காலி இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கலசத்தை இப்படி அரேஞ்ச் பண்ணி இப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து இப்போ எதுவுமே ப்ராப்பராக வந்து வாழை இலை அரிசியெலாம் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கல. அதெல்லாம் நீங்கள் எப்படி சுவாமிக்கு செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கரெக்டாக செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு இந்த ஸ்டாண்டுக்கு மேலே நான் வந்து ஒரு பிளேட் வச்சிடுறேன். பிளேட் வந்து இப்போ எவர் சில்வர் பிளேட் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். நான் சுவாமிக்கு செய்யும் பொழுது எவர் சில்வர் எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. பித்தளை, செம்பு, வெள்ளி இதை தவிர்த்து வேறு எந்த உலோகத்தையும் சுவாமி கிட்ட கொண்டு வராதிங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு இந்த பிளேட்டையும் இந்த கலசத்தையும் வந்து நீங்கள் சீல் பண்ணுறதுக்கு டபுள் டேப் வச்சு சீல் சீல் பண்ணிடலாம். கலசத்தோட அடியில் ஆடாமல் இருக்கணுன்றதுக்காக அதே மாதிரி சீல் பண்ணிவிடுங்க. இந்த ரெண்டு கலசத்துக்கு நடுவுலையும் நான் செலோ டேப் வச்சு இப்போ பண்ணிட்டேன். இன்னும் நான் டபுள் டேப்லாம் வாங்கலை. இது வீடியோ வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நான் ரெடி பண்ணது. ஸோ அப்போ இன்னும் நான் வாங்கலை. அப்போ அந்த மாதிரி நீங்கள் செலோ டேப் வச்சு கூட நீங்கள் சப்போஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் சீல் பண்ணிவிடுங்க. இப்போ புடவையை வந்து பின்பக்கமாக இப்படி அந்த ரெண்டாக மடித்தோம் இல்லையா, அதை இப்படி கொண்டு வரும் பொழுது ஒரு சைடு நம்ம கலசத்தை பார்த்து நிற்கிற சைடில் வ இடது பக்கத்தை வந்து கம்மியாக வந்து ஃப்ளீட்ஸை வச்சுக்கோங்க. வடது வலது பக்கத்துக்கு வந்து நிறைய ஃப்ளீட்ஸ் வந்து தொங்குற மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டு மடிப்பாக இப்போ சுவாமிக்கு நம்ம வந்து புடவையை வந்து கட்ட போகிறோம். அதனால் பண்ணும் பொழுது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இடது பக்கம் கம்மியாக வலது பக்கம் வந்து அதிகமாக தொங்குற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இதை வந்து கிளிப்பை எடுத்துட்டு எல்லா ஃப்ளீட்ஸையும் கரெக்டாக வந்து நம்ம புடவை கொசவம் வைக்கிற மாதிரி வச்சு சேஃப்டி பின் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு வந்து செக்யூர் பண்ணிவிடுங்க. செக்யூர் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெண்டு ஃப்ளீட்ஸையும் இப்போ இந்த கலசத்தை சுற்றி வைக்கும் பொழுது நல்லா சேஃப்டி பின் ரெண்டு மூணு கூட போட்டு நீங்கள் நல்லா செக்யூர் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு பொறுமையாக ஃபஸ்ட்டு வந்து வலது பக்கம் வச்சோம் இல்லையா, அந்த ஃப்ளீட்டை வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுங்கள். நல்லா நீட்டை நீட்டமாக நல்லா கையால் நல்லா வந்து அழுத்தி விட்டு நல்லா அழகாக அரேஞ்ச் பண்ணுங்கள். இது நீங்கள் பார்டர் வச்சு சாரீ எடுத்திருந்தீங்கன்னா ரொம்பவே பார்க்க நல்லாயிருக்கும். நான் வந்து அந்த சாரீ இப்போ எடுக்கலை, இது சாதாரண ஒரு பட்டு சாரியில் தான் இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. அதை வந்து பின்பக்கமாக தள்ளி விட்டுருக்கோம் சின்னதை. இப்போ சின்னதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துட்டு செகண்ட் எடுத்துட்டு இதே மாதிரி அழகாக சுவாமிக்கு வந்து ரெண்டு மடிப்பாக கொசுவம் வர மாதிரி மேலேயும் கீழேயும் வர மாதிரி இப்போ அரேஞ்ச் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ இதே மாதிரி நீங்கள் சரி பண்ணி நீங்களே அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அதே மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து சேஃப்டி பின் மட்டும் நான் சொன்ன மாதிரி பெரிய சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா இப்போ இப்போ பார்த்தீங்களா, கரெக்டாக இந்த மாதிரி நம்ம செக்யூர் பண்ணியாச்சு, அழகாகவும் பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸ் பிட்டை இப்படி கரெக்டாக எடுத்துகிட்டு போய் மேலே இருக்கிற கலசத்துக்கு மூடுன மாதிரி பண்ணிவிட்டு கையிலேயே ரோப்லாம் இருக்கும், அந்த கையில் வந்து கட்டுறதுக்கு த கயிறு வச்சுருப்பாங்க. அந்த கயிறை வச்சு இந்த மாதிரி வந்து மேல் கலசத்தில் ஒரு கம்பியோ இல்லை வந்து பிக் ஷாப்பர் பேக் இருக்கு இல்லையா, அதனுடைய கைப்பிடியை கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு அந்த மாதிரி கட்டிடுங்க. இந்த மாதிரி கையை கட்டிடுங்க. பின்னாடியிலேருந்து அந்த முந்தியை கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி வி ஷேப்பில் சுவாமிக்கு சாத்திடுங்க. மேல் பகுதிக்கு சுவாமிக்கு இந்த மாதிரி சாத்திட்டு உள்பக்கமாக பின் வச்சு சீல் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து மேல் பகுதியும் சுவாமிக்கு நம்மளுக்கு சரி பண்ணியாச்சு. சுவாமியோட அந்த பகுதியை வந்து பின்னாடி நம்ம எடுத்து போட்டோம் இல்லையா முந்தி, அதை பின்பக்கமாக கிளிப்போ பின்னோ வச்சு அதையும் சீல் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு சுவாமிக்கு இப்போ நகையெல்லாம் நம்ம அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒடியானத்தை வச்சு கரெக்டாக நம்ம இடுப்பு பகுதி அந்த முதல் கலசம் வச்சோம் இல்லையா, கரெக்டாக அந்த இடத்துல வரும். அந்த இடத்துல கரெக்டாக வச்சு இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு நமக்கு பிடிச்ச நகை நம்ம என்னென்ன வச்சுருக்கோமோ நம்ம விருப்பப்பட்ட நகைகளை போட்டு சுவாமிக்கு நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் அலங்காரம் பண்ண வேண்டியதாக. நான் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி இருக்கிறத வச்சு இப்போ பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அலங்காரம் மட்டும் நம்மளுடைய விருப்பம்தான். நம்ம சுவாமிக்கு எவ்வளோ பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் பண்ணலாம். பூ அலங்காரம், மாலை எல்லாமே நீங்கள் சாத்தலாம். எதுவுமே நம்மளுடைய விருப்பம்தான். இந்த புடவை மட்டும்தான் நான் வந்து பிகினர்ஸ்க்காக டக்குன்னு இப்போ செய்கிறதுக்காக நான் வந்து இதை போட்டேன். இதை இன்னும் டீட்டெயில்டாக நிறைய மெத்தடில் இந்த சாரியை நம்ம கட்டலாம். நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மெத்தடுக்கு மேலே நம்ம வந்து இதை வந்து செஞ்சு காமிக்கலாம். நான் வந்து இது சிம்பிளாக இருக்குமேனு இதை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். மாங்கல்யம் கண்டிப்பாக சுவாமிக்கு நம்ம வந்து கட்டணும். நம்ம அவங்கவுங்க விருப்பப்படி அவங்கவுங்க முறையில் என்ன மாங்கல்யம் இருக்கோ அது வச்சு நீங்கள் வந்து சுவாமிக்கு அதை கட்டிடுங்க. இப்போ இது எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுவாமிக்கு கலசத்தை வச்சுட்டு நம்ம சுவாமியோட முகத்தை வச்சு நம்ம வந்து கட்டணும், அவ்வளோதான். இப்போ சுவாமிக்கு முகமும் வச்சு நான் வந்து இழுத்து திருப்பி தேங்காய் கலசத்தில் வச்சு நான் கட்டிட்டேன். கட்டிட்டு சுவாமிக்கு பின்னாடி அந்த பின்பக்கம் கிரீடம் மாதிரி வைக்கிறது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சுவாமி கடைங்கள்லே கிடைக்கிது. பித்தளை கடைங்கள்லாம் இருக்குது இல்லையா, சுவாமி பாத்திரங்கள், சுவாமியோட பொருட்கள்லாம் வாங்குவோம் இல்லையா, வஸ்திரங்கள்லாம் வாங்குவோம், சுவாமிக்கு புடவைகள் வாங்குவோம். அந்த மாதிரி கடைங்கள்லே இப்போ இது எல்லாமே கிடைக்கிது. அப்படியே இல்லைனாலும் அமேசான், ஃப்ளிப்கார்ட் போனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிது. இது எல்லாமே இந்த டைம் உங்களுக்கு சீசன் சேல்ஸில் நிறைய இது போட்டிருப்பாங்க ஆஃபர். நீங்கள் அதில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், சுவாமிக்கு நம்ம எல்லாமே பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் சீக்கிரமே முடிஞ்சால் ப்ளவுஸ் பீட் வச்சு சிம்பிளாக போடுற அந்த அலங்காரத்தையும் போட ட்ரை பண்ணுறேன் ரெண்டு மூணு நாளில். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.